வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருந்தது. இப்போ நம்மளுக்கு வந்து நிம்மதி பெருமூச்சு வர்ற விதமாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் இன்னைக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீடியம் டேர்ம்ல சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. காலை நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து அப்பாடி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுதுங்க. ஒரு கிராம் 101 ரூபாய் காணப்பட்ட வெள்ளியோட விலை 101 ரூபாவே நீடிக்குது. 8 கிராம் 808 காணப்பட்டது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 808 ரூபாயா நீடிக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3000, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 6000 6500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7964 காணப்பட்டது. நிம்மதி பெருமூச்சு வர்றதுமா 7964 நீடிக்குது. 8 கிராமோட விலை 63,712 ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 63,712 ரூபாயாக காணப்படுது. மேலும் நமக்கு இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 4800லேருந்து 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7300 ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 7300 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58,400 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 58,400 ரூபாயாக காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2800, சரிவுன்னு பார்க்குறப்போ 4700லேருந்து 4950 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ப்ரிடிக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தங்கத்தோட விலை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்கும். ஒரே அடியாக ஏற்றமும் ஒரே அடியாக சரிவாக இருக்காது. ஏன்னா ஏற்றம் ரொம்ப அதிகமாக இருந்தால் மக்கள் வாங்க மாட்டாங்க, ஏற்றம் சரிவுன்னு இருந்தால் தான் மக்கள் வாங்குங்கிறதுனால அதில் வந்து தங்கத்தோட விலையில இந்த ஏற்றம் சரிவு தொடர்ச்சியாக இருந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் ஒவ்வொரு வருடம் தங்கத்தோட விலை ஏற்றத்தில் தான் காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை பெற்று வரும் அமெரிக்க டாலரின் மதிப்பானது இந்த வாரத்தில் 87 ரூபாயிலிருந்து 88 ரூபாய் 88 ரூபாய் 50 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே வர்த்தகம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர்ல தான் நடைபெறுது. அதே போல இந்த அமெரிக்க டாலர்ல தான் தங்கத்தோட விலையும் நிர்ணயிக்கப்படுது. அதே போல உலகச்சந்தை, தங்கத்தோட உலகச்சந்தை பார்த்தீங்கன்னா என்னதான் இங்கிலாந்துல காணப்பட்டாலும் இதுலயும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர்ல தான் தங்கத்தோட விலை நிர்ணயிக்கப்படுது. எப்பெல்லாம் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியாக உயருதோ அப்பெல்லாம் அதற்கு மாறா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கணிசமாகவும் தொடர்ச்சியாகவும் சரியும்.